ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், நான் Joe Vibin used car சேனலில் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா kallakurichi யில் உள்ள யுகா கார்ஸுக்கு வந்திருக்கோம். ஸோ பொங்கல் ஆஃபரை முன்னிட்டு இவங்கள்ட்ட ஒரு சில கார்கள்லாம் வந்திருக்கு. ஸோ அவங்க பொங்கலுக்கு ஆஃபரும் சொல்லியிருக்காங்க. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனை ஓகே பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ரெகுலராக யூஸ்டு கார்ஸ் அப்டேட்டை பார்த்துட்டு இருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன கார்ஸ் இருக்குது, என்னென்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யுகா கார்ஸில் நமக்கு இன்றைக்கி வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்கி ப்ரோ. ஆடியன்ஸ் ஒரு ஹாய் சொல்லிவிடுங்க ப்ரோ.
Hi hi hi.
Start பண்ணலாங்களா?
ஆ start பண்ணலாம்.
ஓகே ப்ரோ, இந்த காரோட டீட்டெயில்ஸை பற்றி சொல்லுங்கள்.
இது ப்ரீஸாண்ணா, Maruti Brezza top end model.
ஓகேங்க,
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்ண்ணா.
சரிங்க.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ரெண்டு ஓனருங்களா?
Single owner single owner கண்டிஷனில் இருக்குது.
single owner. என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க?
இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது பக்கம் ஓடி இருக்குண்ணா.
டாப் மாடலுங்க.
ஆ top model.
இது என்ன கலருங்க ப்ரோ?
இது எல்லோ கலர் வரும்ண்ணா. Yellow variant.
Yellow and white wrap பண்ணியிருக்காங்க மேலே.
ஆ ஆமாம்.
பக்கா டீசலுங்க.
ஆ பக்கா diesel, top end variant. Interior லுக்கெலாம் உங்களுக்கு க்ளீனாகவே இருக்கும்.
காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க.
ஸ்டெப்னிலாம் ஃபுல் கண்டிஷன் அப்படியே இருக்கும்.
ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குங்க.
ஆ ஆமாம்.
பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே இருக்குங்க. இது வண்டி கம்பெனி மெயின்டெனன்ஸா ப்ரோ?
ஆனால் இது லோக்கலில் கம்பெனி மெயின்டெனன்ஸ் இல்லைண்ணா. அது
ஆ காரோட பேக் சைடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குங்க ப்ரோ?
இது ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே வந்துடும்ண்ணா. உங்களுக்கு ஃபுல் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும்.
Push button start.
front ரெண்டு ஏர் பேக் வந்துடும்.
ஓகேங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் இருக்குங்க.
ஆ ஆமாம், ஆட்டோமேட்டிக் ஏசி.
கிலோமீட்டர் என்ன ஓடி இருக்குங்க?
Kilometre original kilometre.
Kilometre பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் ஓடி இருக்குங்க. இது ஒரு ஏர் பேக் வரக்கூடிய டைப்பு. புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் எல்லாமே இருக்குங்க. ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் இருக்குது. கம்பெனியில் வரக்கூடிய சிஸ்டம்
சைடு மிரர்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கில் வந்துடும்.
எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இருக்குங்க. டயர் கண்டிஷன்லாம் ப்ரோ
டயர் கண்டிஷன்லாம் உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குண்ணா.
எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். என்ன மாடல் சொன்னீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாறு.
பதினாறு சிங்கிள் ஓனருங்களா?
ஆமாண்ணா.
என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்க ப்ரோ?
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பதுண்ணா.
ஆறு ஐம்பது.
ஆ
ப்ரோ இப்போ பொங்கல் வருதுல்ல, என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
உங்களுக்கு இந்த வண்டிக்கு மட்டும் நம்ம ஒரு கிராம் கோல்டு காயின் தரோம்.
ஒரு கிராம் கோல்டு காயின் இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு.
ஆ ஆ புக் புக் பண்ணுறவங்களுக்கு கோல்டு காயின். ஆ லோன் பார்த்தீங்கன்னா இதுக்கு அஞ்சு ரூபாய்க்கு பண்ணலாம்ண்ணா.
ஓகே ப்ரோ. என்ன லோன் எலிஜிபிள் ஆகும் ப்ரோ?
ஆ உங்கள் ப்ரொஃபைலை பொறுத்து அதுக்கு மேலே கூட பண்ணிக்கலாம்.
அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும். ஓகே, அடுத்த கார் பார்க்கலாமா?
ஆ இன்டீரியர் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா mahindra tuv three hundred.
ஓகேங்க.
ஆ இது டாப் அண்ட் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்ண்ணா, ரெண்டு ஓனர்.
என்ன மாடலு, என்ன வேரியண்ட்டுங்க?
Seven seater car தானே அது?
ஆ இது செவன் சீட்டர் தானே வரும்.
டீசலுங்களா ப்ரோ அது?
ஆ டீசல் தான், பியூர் டீசல் தான்.
காரோட இன்டீரியர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க.
இன்டீரியர்லாம் உங்களுக்கு க்ளீனாக இருக்கும் உங்களுக்கு. இன்ஸ்டால
Vibin cars. என்ன கிலோமீட்டர் ப்ரோ ஓடி இருக்கு வண்டி?
இதுக்கு ஒன்று இருபது ஓடி இருக்குண்ணா.
ஒன்று இருபது ஓடி இருக்குது. கம்பெனி டச் ஸ்க்ரீன் இருக்குது, ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க.
ரெண்டு ஓனர் கண்டிஷன்.
திரும்பி மாடல் சொல்லிவிடுங்க ப்ரோ.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்ண்ணா அது.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, Pure diesel, ரெண்டு ஓனருங்களா?
ஆ pure diesel. ஆ ரெண்டு ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷன். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும். நம்ம ரெடி பண்ணி தரோம்.
லோன் அஞ்சு ரூபா கிடைக்குங்க.
ஆ நாமளே ரெடி பண்ணி தரோம்.
என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்க?
இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பதுண்ணா.
ஏழு ஐம்பது.
ஆமாண்ணா, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான்.
ப்ரைஸ் நெகோஷியபிள் தான்.
இந்த வண்டி புக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா
ஓகேங்க. வேறு பொங்கலுக்கு ஏதாவது ஆஃபர் கொடுக்குறீங்களா?
ஆ பொங்கலுக்கு ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி புக் பண்ணுறது ஒரு கிராம் கோல்டு காயின் தான்.
ஒரு கிராம் கோல்டு காயின் கொடுக்குறீங்க.
ஆ
ஓகே விவர்ஸ், நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் இன்னும் கூட ஆஃபர் பண்ணி தரலாம். ஸோ அது பொங்கலுக்கு புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு கிராம் கோல்டு காயின் சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது என்ன மாடல் ப்ரோ?
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்ண்ணா.
ஓகேங்க. என்ன எத்தனை owner?
Etios black owner, single owner வண்டி. ஆ
சிங்கிள் ஓனர் வண்டி. என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க வண்டி?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அது எண்பத்தொம்போது ஓடி இருக்குண்ணா.
எண்பத்தி ஒம்பது.
ஆமாண்ணா.
கம்பெனி சர்வீஸுங்க.
இது லோக்கல் சர்வீஸ் தான், கம்பெனி சர்வீஸ் இல்லைண்ணா.
டயர் கண்டிஷன்லாம் டயர் கண்டிஷன்லாம் பாருங்கள், நியூ ஃபுல் பட்டன் இருக்குங்க.
டயர் கண்டிஷனாக ஃபுல் பேட்டர்ன் இருக்குண்ணா. நாலு டயருமே உங்களுக்கு புது டயரு.
இன்சூரன்ஸ் எவ்வளோ நாள் இருக்குங்க ப்ரோ?
இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை.
காரோட இன்டீரியர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க.
இன்டீரியர்லாம் உங்களுக்கு க்ளீனிங்காக இருக்கும்.
சீட் கவருமே பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க.
இப்போ எட்டியாஸ் ரெண்டுக்கு தர்றவங்களும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் நம்மக்கிட்ட பளிச்சுன்னு இருக்கு இந்த வண்டி. வண்டி எட்டியாஸ் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு ஓட்டுறது அந்த மாதிரி தான் பண்ணிட்டுருக்கேன்.
புரியலைங்க. ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்தாலே மூணு ஓனர் ஃபோர் நாலு ஓனர் அப்படி தான் எனக்கு. நம்மள்ட்ட சிங்கிள் ஓனர்லேயே இருக்குது.
சிங்கிள் ஓனர்லேயே இருக்குது.
ஆ சிங்கிள் ஓனரில் இருக்குது.
ஓகேங்க. இதுக்கு லோன் கிடைக்குங்களா?
இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக் வரைக்கும் பண்ணலாம்ண்ணா.
ஓகேங்க. என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்க?
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு அஞ்சு ரூபாய்க்கு கோட் பண்ணுறோம்.
அஞ்சு ரூபா கோட் பண்ணுறீங்க.
ஆ
ப்ரைஸ் நெகோஷியபிள் தான்.
நெகோசியபிள் ப்ரைஸ் பண்ண வாங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க, single owner, tyre condition, insurance எல்லாமே நல்லா இருக்குங்க.
ஆமாண்ணா.
அஞ்சு ரூபா கோட் பண்ணுறாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய கால் பண்ணுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் ஃபியூல் வந்து ஃபுல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ பொங்கலுக்கு முன்னாடி எடுக்கிறவங்களுக்கு நிறைய ஆஃபர் இருக்குங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நிறையா கார்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா லென்த்தாக வீடியோ போட முடியாது. அதனால் உங்களுக்கு என்னென்ன கார்ஸ் இருக்குது டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் இன்னும் டீப்பாக வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் கொடுக்குறேன். சொல்லுங்கள் ப்ரோ, இது என்ன மாடலுங்க ப்ரோ?
இது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல்ண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் டிசைருங்க.
ஆ, ஸ்விஃப்ட் டிசைர்ண்ணா.
ஓகேண்ணா, எத்தனை ஓனரு?
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர்ண்ணா.
கிலோமீட்டர் என்ன ஓடி இருக்குங்க?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று இருபது பக்கம் ஓடி இருக்குண்ணா.
டயர் கண்டிஷன்லாம் ப்ரோ?
டயர் கண்டிஷன்லாம் உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குண்ணா. செவன்ட்டி டு சிக்ஸ்டி வரைக்கும் இருக்குண்ணா.
இதுக்கு லோன் கிடைக்குமா?
இதுக்கு லோன் கிடைக்குண்ணா. லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று வரைக்கும் பண்ணி தரலாம்ண்ணா.
மூன்று வரைக்கும் கிடைக்கும்.
ஆமாம், நம்மளே பண்ணி தரலாம்.
ஓகேங்க, என்ன ரே ரேட் கோட் பண்ணுறீங்க?
இது பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கோட் பண்ணுறோம் ப்ரைஸ். ஃபைவ் லேக் நெகோஷியல் ப்ரைஸ் தான், நேரில் வாங்க.
அஞ்சு ரூபா கோட் பண்ணுறீங்க, நெகோஷியேட் பண்ணி கொடுப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனருங்க. டீசல் ஒன்று பதினாறு ஓடி இருக்குது. நாலு தொண்ணூத்தொம்பது கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். லோன் பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது வரைக்கும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்த வண்டிங்க ப்ரோ,
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம டீ போர்டு பார்க்க போகிறோண்ணா.
T board commercial vehicle.
ஆமாண்ணா,
So இவங்கள்ட்ட வச்சுருக்காங்க. சவாரி ஓட்டுறதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை பாருங்கள். இது என்ன மாடலுங்க ப்ரோ?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல்ண்ணா.
பத்தொம்போது மாடலுங்க. எத்தனை ஓனரு?
இது ரெண்டு ஓனர்ண்ணா.
ரெண்டு ஓனர். என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று முப்பத்தி நாலு பக்கம் ஓடி இருக்குண்ணா.
ஒன்று முப்பத்தி நாலு ஓடி இருக்குங்க.
ஆமாம், இந்த வண்டிக்கு லோன் கிடைக்குண்ணா.
இந்த வண்டிக்கு லோன் கிடைக்குங்களா?
இது அஞ்சு ரூபாய்க்கு ரெடி பண்ணலாம்ண்ணா. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் அஞ்சு ரூபாய்க்கு ரெடி பண்ணலாம்.
அஞ்சு வரைக்கும் கிடைக்கும். டயர் கண்டிஷனு இன்சூரன்ஸுங்களா?
ஆவரேஜாக இதுக்கு நான் நான் ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் லோன் தருவாங்க.
டயர் கண்டிஷனு இன்சூரன்ஸ்லாம் ப்ரோ?
டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குண்ணா. செவன்ட்டி பர்சன்டேஜ் மேலே தான் நாலு டயருமே.
Seventy percentage. Insurance ப்ரோ அது எவ்வளோ நாள் இருக்கும்?
இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லை அந்த வண்டியில்.
வண்டியில் இன்சூரன்ஸ் கிடையாது.
இந்த வண்டியில் இன்சூரன்ஸ் எடுத்து எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு பத்தொம்போதுண்ணா.
ஸோ எடுக்கும்போது போட்டு கொடுத்துருவீங்க லோன் போடுற மாதிரி இருந்தால். ஆறு பத்தொம்போது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான்.
ஆ, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ம்,
கமர்ஷியல் பர்பஸ் வண்டி தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டி சேலுக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டு ஓனரு, ஆறு பத்தொம்போது கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெகோஷியபிள் தான். வண்டி வேணுன்றவங்க வந்து பாருங்கள். அடுத்த வண்டி ப்ரோ,
ஓகே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்ண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க,
ஆமாண்ணா, மூணு owner, top end model, Z I.
மூணு ஓனர், எஸ்எடிங்க, டீசலு.
ஆமாண்ணா, டீசல் வண்டி.
என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க ப்ரோ?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது ஓடி இருக்குண்ணா.
ஓகேங்க. இன்சூரன்ஸு டயர் கண்டிஷன்லாங்க?
இன்சூரன்ஸ் இப்போ தானே ஒரு பத்து நாள் தான் போட்டு பத்து நாளைக்கு முன்னாடி தான் போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா டயர் மாற்றி ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் ஓட்டிருக்காங்க.
நியூ டயர் தான் போட்டிருக்காங்க.
ஆமாண்ணா.
ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டயர் எல்லாமே நியூ டயர் தான். யொக்கோமா டயர் போட்டிருக்காங்க. இசடிஏ டாப் வேரியண்ட்டுங்க. டிஎன் அறுபத்தஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. காரோட இன்டீரியரும் காட்டுறோம் பாருங்கள். இன்டீரியரும் பாருங்கள், நல்லாவே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டுவல் ஏர் பேக்கு, ஏபிஎஸ் வரக்கூட டைப்புங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டமு. இன்டீரியர் ஓரளவுக்கு நல்லா தெளிவாக இருக்கும். ஏசி மேட்டு, கட் மேட்டு எல்லாமே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துருங்க இந்த வண்டிக்கு.
லோன் எவ்வளோ கிடைக்கும்?
இந்த வண்டிக்கு லோன் எவ்வளோ ப்ரோ கிடைக்கும்?
இதுக்கு நாலு வரைக்கும் லோன் கிடைக்குண்ணா.
நாலரை வரைக்கும் லோன் கிடைக்கும்.
ஆ
எவ்வளோ ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்க?
ப்ரைஸ் கோட் பண்ண பார்த்தீங்கன்னா அது அஞ்சு ஐம்பதுண்ணா.
அஞ்சு ஐம்பது.
ஆமாம், நெகோஷியபிள் ப்ரைஸ் தான்.
நெகோஷியேட் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாங்க.
அடுத்த வண்டி பார்க்கலாமா?
ம்
அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டட்சனில் செவன் சீட்டருங்க. லோக்கல் நம்பர் டிஎன் பதினஞ்சு kallakurichi நம்பருங்க. நம்பர் பாருங்கள், நல்லா ஃபேன்சியாக இருக்குது. டிஎன் பதினஞ்சு ஜீரோ எயிட் ஜீரோ எயிட். இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கள் ப்ரோ.
இது பார்த்தீங்கன்னா dutsun go ப்ளஸ்ண்ணா. இது ஒரு செவன் சீட்டர் கார்ண்ணா.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
சிங்கிள் ஓனர்.
ம்
என்ன கிலோமீட்டர் ஓடிருக்கு, எவ்வளோ இன்சூரன்ஸு, டயர்லாம் சொல்லுங்கள் ப்ரோ.
கிலோமீட்டர் கம்மியாக தான் இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டிண்ணா.
பியூர் பெட்ரோலுங்க.
ஆமாண்ணா, முப்பத்தஞ்சாயிரம் தான் ஓடி இருக்குண்ணா கிலோமீட்டர்.
ஓகே. என்ன கலருங்க இது?
இது பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கிரெயின் சொல்லுவாங்கண்ணா.
ஓகே. டயர் பர்சன்டேஜ்லாம் பாருங்கள், நல்லாவே இருக்குங்க. காரோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். இதில் உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் வந்துடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்ல சீட் கவர், ஏசி மேட் போட்டிருக்காங்க. இப்போ நூடுல்ஸ் மேட்டு இல்லை. என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க?
கிலோமீட்டர் முப்பத்தி மூணாயிரம் தாண்ணா.
முப்பத்தி மூணாயிரம் ஓடி இருக்கு. பாருங்கள் friends, seven seater low budget. Kilometre பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. kallakurichi நம்பருங்க. கோ வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
டயரில் உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் மேலே இருக்குது.
டயர் நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இதுக்கு என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்க ப்ரோ?
ப்ரைஸ் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நாலு எண்பதுண்ணா.
நாலு எண்பது.
ஆ லோன் உங்களுக்கு மூன்று வரைக்கும் ரெடி பண்ணி தருவாங்க.
லோன் எவ்வளோ கிடைக்குங்க? மூன்று வரைக்கும் கிடைக்கும்.
ஆமாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு dutsun go plus நாலு எழுபத்தஞ்சு கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தான். நம்மளுடைய வியூவர்ஸாக இருந்தால் வண்டி டெலிவரி எடுக்கும்போது ஃபியூல் பண்ணி கொடுப்பாங்க. இன்னும் சில ஆஃபர்ஸ்லாம் இருக்குது பொங்கலுக்கு முன்னாடி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லைனப்பில் நீங்கள் பார்க்கக்கூடிய காரு skoda Octaviaங்க. நல்லா கப்பல் மாதிரி நல்ல ஒரு செடான் காரை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. டீசல் வேரியண்ட்டு. சொல்லுங்கள் ப்ரோ, இந்த காரோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
இது skoda Octaviaண்ணா, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல்.
ஓகேங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு.
ஆமாண்ணா, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குண்ணா.
சரிங்க. எத்தனை? ரெண்டு ஓனருங்களா?
ஆமாண்ணா.
என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்கு ப்ரோ?
இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது பக்கம் ஓடி இருக்குண்ணா.
ஒன்று இருபது ஓடி இருக்குங்க.
ஆமாண்ணா.
இன்சூரன்ஸு டயர்லாங்க?
இது இன்சூரன்ஸ் இல்லைண்ணா.
இன்சூரன்ஸ் உள்ள வாங்குறவங்க போடணும்.
ம் ஆமாண்ணா.
கான்டினல் டயர் தான் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. செவன்ட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்குது. பின்னாடி டீசல் வேரியண்ட்டுங்க. இதுவும் kallakurichi நம்பர் தாங்க. டிஎன் பதினஞ்சு Z two three four five. நல்ல ஒரு ஃபேன்சி நம்பருங்க. காரோட கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எயிட்டீன் லேக்ஸ் கிட்ட வந்திருக்கோம் வண்டி வரும்போது. இன்றைக்கி நம்ம ஒரு பாதி விலைக்கு இந்த வண்டி கிடைக்குதுங்க.
காரோட இன்டீரியர்லாம் பாருங்கள். பின்னாடி உட்காரவங்களாம் லெக் ரூம் ஹெட் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். ஸோ ரியர் ஏசியும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏசி மேட்டர் இல்லைங்க, நூடுல்ஸ் மேட்டர் போட்டிருக்காங்க. பூட்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. நல்லா பெரிய பூட் ஸ்பேஸ் உள்ள வண்டி. இதில் பாருங்கள், A C, power steering, power window, steering mount control வந்துடும். டோல் ஏர் பேக் கொடுத்துருக்காங்க. Company audio system, automatic A C control, five speed manual டிரான்ஸ்மிஷனுங்க. Seat எல்லாமே நல்லாயிருக்கு.
டிரைவர் முடிஞ்சிடுமா? பார்த்தீங்கன்னா கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு எழுபதுண்ணா.
ஆறு எழுபது கோட் பண்ணுறீங்களா?
ஆமாங்கண்ணா, நெகோஷியபிள் ப்ரைஸ் தாண்ணா.
ப்ரைஸ் நெகோஷியபிளுங்களா இல்லை இந்த வண்டிக்கு லோன் கிடைக்குங்களா?
டேரெக்டாக இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு ரெடி பண்ணலாண்ணா. நம்மளே எப்படி தரோம்.
அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக வண்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி பார்ட் ஒனில் இதோட நிறுத்திக்கலாம், ஏன்னா உங்களுக்கும் போர் அடிக்கும். பார்ட் டூவில் இன்னும் லைனப்பில் நிறையா வண்டி இன்னும் வெளியில் வச்சுருக்கோம். ஸோ பார்ட் டூவில் வரும், பாருங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்தா அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. இனி நம்ம வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்ட் டூவில் இன்னும் இருக்கிற பேலன்ஸ் காரெல்லாம் பார்ப்போம். Thanks for வாட்சிங் video. Thank you so much.